எம்ஜிஆரின் கடைசி நிமிடங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி மூன்று புதன்கிழமை மாலையிலிருந்தே புரட்சித் தலைவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக பரபரப்பான செய்தி பரவிக்கொண்டிருந்தது. எல்லா திசையிலிருந்தும் போயஸ் கார்டனில் இருந்த என்னிடம் தொலைபேசி மூலம் தலைவரது உடல்நிலை குறித்து விசாரித்துக் கொண்டே இருந்தனர். இது பற்றி நான் புரட்சித் தலைவியிடம் தெரிவித்தேன். சிஎம்முக்கு உடல்நிலை சரியில்லை, போனில் யார் தொடர்பு கொண்டாலும் இது பற்றிய செய்தி எதுவும் கூற வேண்டாம், தெரியாது என்று சொல்லிவிடு என்றார். போயஸ் கார்டன் வேதா நிலையமான ஜெயலலிதா வீட்டில் தொலைபேசி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. பாதுகாப்பு அதிகாரி முதல் ஊழியர்கள் உட்பட எல்லோரும் உறங்கிவிட்டனர். நான் போன் அருகிலேயே நாற்காலி போட்டு அதில் உட்கார்ந்தபடியே உறங்கியும் உறங்காமலும் இருந்து தொடர்பு கொள்பவர்களுக்கு பதில் கூறிக்கொண்டிருந்தேன். விடியற்காலை மூன்று மணி இருக்கும். இன்டர்காமில் அழைத்தார் புரட்சி தலைவி. ரவி, சிஎம் இறந்துட்டாரு, அதிகாரப்பூர்வமான அழைப்பு வந்ததும் புறப்படணும், தயாராயிரு என்று சோகம் ததும்பிய குரலில் கூறினார். தொலைபேசி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. நான் பாதுகாப்பு அதிகாரியை எழுப்பி செய்தியை தெரிவித்தேன். அவர் ஓ என்று கதறி அழத் தொடங்கினார். அவரது அழுக்குரல் கேட்டு ஊழியர்கள் விழித்துக் கொண்டனர். அவர்களும் அழ ஆரம்பித்தனர். அழும் சத்தம் கேட்டு சமையற்காரர் ராஜம் வரவேற்பறை நோக்கி ஓடி வந்து அம்மாவுக்கு என்ன ஆச்சு என்று பதற்றத்துடன் ஓடி வந்தார். அம்மாவுக்கு ஒன்றும் ஆகவில்லை, தலைவர் இறந்துட்டாங்க என்றேன். அவர் உடனே தலையில் அடித்துக்கொண்டு கதறினார். சிறிது நேரத்தில் மாடியிலிருந்து இறங்கி வரவேற்பறைக்கு வந்துவிட்டார் ஜெயலலிதா. காருக்கு பெட்ரோல் நிரப்பிவிட்டு டிரைவரை தயாராக இருக்க சொல் என்றவர் இந்த போன் ரிசீவரை எடுத்து கீழே வைத்துவிடு என்றார். ரிசீவரை எடுத்து கீழே வைக்கப் போன நான் இந்த அழைப்பை மட்டும் பேசிடலாம் என்று வணக்கம் வேதா இல்லம் என்றேன். வணக்கம், நான் ரஜினிகாந்த் பேசுறேன். சிஎம் சார் இறந்துட்டாங்க, மேடம் ரொம்ப அப்செட்ல இருப்பாங்க, அவங்க கிட்ட நான் அப்புறமா பேசுறேன். சினிமா உலகமே மேடத்துக்கு துணையா இருப்போம்னு சொல்லுங்க, என்னோட ஆறுதலையும் தெரிவிங்க, தைரியமா இருக்க சொல்லுங்க, மேடத்தை பத்திரமா பாத்துக்கோங்க என்றார். அதற்குள் ஜெயலலிதா அவர்கள் கருப்பு சேலையில் போர்டிகோவுக்கு வந்துவிட்டார். நானும் போர்டிகோ பகுதிக்கு ஓடினேன். தயாராய் நின்ற கண்டசா காரில் ஏறியதும் கார் புழுதி பறக்க ராமாவரம் தோட்டத்திற்கு சென்றது. அங்கு ஏற்கனவே அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என்று கூட்டம் நிரம்பி வழிந்தது. உள்ளே செல்ல அனுமதி மறுத்ததைத் தொடர்ந்து சிறிது நேர போராட்டத்திற்கு பின்னரே உள்ளே செல்ல வழிவிட்டனர். அதற்குள் புரட்சித் தலைவரின் உடல் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டு வேனில் ஏற்றப்பட்டது.
வேன் புறப்பட்டதும் ராமாவரத்திலிருந்து எல்லா கார்களும் வேனை பின்தொடர்ந்து ராஜாஜி மஹால் நோக்கி சென்றன. செய்தி அறிந்து அங்கும் ஏராளமான பொதுமக்கள் வரிசையில் நின்று காத்து கொண்டிருந்தனர். பொதுமக்கள் பார்வைக்கு தலைவரின் உடல் வைக்கப்பட்டதும் லட்சக்கணக்கான மக்கள் கதறி அழுது கொண்டே வரிசை வரிசையாக வந்து கொண்டே இருந்தனர். அரசியல், சினிமா, அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள் என்று அனைத்து தரப்பினரும் நேரில் வந்து மலர் வளையம் வைத்து மரியாதை செய்து கொண்டிருந்தனர். ராஜாஜி ஹால் முழுவதும் பிரமுகர் கூட்டம் பிதுங்கி வழிந்தது. மலர் வளையம் வந்ததும் புரட்சித் தலைவரின் பாதங்களில் வைத்து அஞ்சலி செலுத்தினார் புரட்சித் தலைவி. பின்னர் நேராக தலைவரது தலைமாட்டில் போய் நின்றார். வெகு நேரம் தலைவரை பார்த்தபடியே சோகத்துடன் இருந்தார். சொட்டு நீர் கூட அருந்தாமல் காலையிலிருந்து நாள் முழுவதும் நின்று கொண்டிருந்த அவர் சோர்வடைந்தார். இரவு பதினோரு மணி அளவில் மயக்கம் ஏற்பட்டது அவருக்கு. இதனால் அவரை வற்புறுத்தி வீட்டிற்கு அழைத்து சென்றோம். போயஸ் கார்டன் சென்றதும் சாப்பாடு எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவரது அறைக்குள் போய்விட்டார். மறுநாள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் மாடியில் உள்ள தனது அறையிலிருந்து தயாராகி கீழே இறங்கி வந்தார். கட்சி பார்டர் போட்ட வெள்ளை சேலை அணிந்திருந்தார். காரில் ஏறி ஐந்து மணிக்கெல்லாம் ராஜாஜி ஹால் சென்றோம். சென்றதும் அவரிடம் மலர் வளையம் கொடுத்தார்கள். கொடுத்தவர்களிடம் எனக்கும் கொடுக்க சொன்னார் ஜெயலலிதா. தலைவரின் உடலுக்கு மலர் வைத்து வணங்கினார். அவரை தொடர்ந்து நானும் மலர் வைத்து தலைவருக்கு அஞ்சலி செலுத்தினேன். தலைமாட்டில் நின்று கொண்டிருந்த ஜெயலலிதா அவர்களின் அருகில் போய் நானும் நின்று கொண்டேன். ராஜாஜி ஹாலின் மேல் படிக்கட்டில் நின்று கொண்டிருந்த நான் மக்கள் கதறும் திசை நோக்கி பார்த்தேன். கீழே லட்சக்கணக்கான மக்கள் தலையிலும் மார்பிலும் அடித்துக்கொண்டு கதறிய காட்சி மனதை கனக்க செய்தது. சிறிது நேரத்தில் சோகமெல்லாம் கடந்து புரட்சி தலைவிக்கு எதிர்ப்பான அரசியல் ஆரம்பமானது. கட்சியின் சில விஷமிகள் சில ரவுடி பெண்களை வரவழைத்து அருகில் நிற்க வைத்தார்கள். வந்திருந்தவர்கள் அம்மா அவர்களை இடித்தும் தள்ளியும் இடுப்பில் கிள்ளவும் செய்தனர். இதனால் அவருக்கு இரத்த காயமும் ஏற்பட்டது. தொல்லை தாங்காமல் விரக்தியில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவார் என அந்த விஷமிகள் தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார்கள். நாங்கள் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. என்னையும் சில ரவுடிகள் இடிப்பதும் தள்ளுவதுமாக துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். இதை கவனித்துவிட்ட புரட்சித் தலைவி அவர்கள், ரவி, என்ன நடந்தாலும் இந்த இடத்தை விட்டு போய்விடாதே என்று சத்தமாகவும் அதட்டலாகவும் சிங்கம் போல் கர்ஜித்தார் ஜெயலலிதா.
விஷமிகள் நடுங்கி விலகி நின்றார்கள். அதையடுத்து சிறிது நேரத்தில் ஜானகி அம்மாள் வரப்போறாங்க என்று கூறி எங்களை விரட்டிவிட பார்த்தாங்க. அப்போதும் தலைவரின் தலைமாட்டிலேதான் நின்றார் ஜெயலலிதா. ஜானகி அம்மா அவர்கள் வந்ததும் தலைவரது கால் பகுதியில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் உட்கார வைத்தார்கள். அவர் தலைவரின் உடல் மீது முகம் புதைத்து அழுதபோது மிகவும் துயரமாக இருந்தது. ராஜாஜி ஹால் வராண்டாவில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் தேம்பி தேம்பி அவர்களது நட்பை பற்றி கூறி அழுதபோது அங்கிருந்த அனைவரும் அவரோடு சேர்ந்து அழுது கதறினார்கள். தலைவரது உடல் குடும்ப சடங்குக்காக ராஜாஜி ஹாலுக்கு உள்ளே கொண்டு செல்லப்பட்டது. தொடர்ந்து நாங்களும் பின் சென்றோம். அங்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. பின்னர் அவர்களோடு சண்டையிட்டு என்னையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றார் புரட்சித் தலைவி. உள்ளே சடங்கு சம்பிரதாயங்கள் முடிந்ததும் பழையபடி ஹால் படிக்கட்டுக்கு தலைவரது உடல் கொண்டு வரப்பட்டது. பின்னர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பீரங்கி வண்டியை நோக்கி தலைவரது உடல் எடுத்து செல்லப்பட்டது. அந்த காட்சிகளை தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பிற்காக வர்ணித்துக் கொண்டிருந்தார் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான். பீரங்கி வண்டியை நோக்கி தலைவி சென்றபோது தலைவியின் அரசியல் பிரவேசம், தலைவருக்கு ஆட்சியில் தந்த ஆலோசனைகள், இயக்கத்தை முன்னெடுத்து செல்ல தலைவி எடுத்துக்கொண்ட சிரத்தைகள் என ஒவ்வொன்றாக வர்ணித்துக் கொண்டிருக்கும் சூழலில் தலைவரின் உடல் பீரங்கி வண்டியில் ஏற்றி வைக்கப்பட்டதும் அதனைத் தொடர்ந்து தலைவி அவர்களும் பீரங்கி வண்டியின் மேலே ஏறினார். அவர் ஏறுவதற்கு சிரமப்பட்ட நிலையில் மேலே இருந்த இராணுவ அதிகாரி ஒருவர் தலைவிக்கு உதவினார். மேலே ஏறியதும் மாலைகள் சரிந்து தலைவரின் முகம் மறைக்கப்பட்டிருந்ததை தன் கைகளால் சரி செய்தார் அம்மா. அப்போது இதை கவனித்த ஜானகியின் சகோதரர் மகன் திலீபன் மற்றும் கே பி ராமலிங்கம் ஆகிய இருவரும் கோபத்தில் தலைவியை கீழே தள்ளிவிட்டனர். அந்த உயரத்திலிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தலைவி சட்டென்று கீழே விழுவதை பார்த்த நான் எதுவும் செய்ய இயலாமல் ஐயோ என்று அலறினேன். கீழே விழுந்த அவர் கோபத்துடனும் வருத்தத்துடனும் முகம் மேலும் சிவக்க மெல்ல மெல்ல எழுந்தார். தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். தனக்கு எல்லாமுமாக இருந்த தலைவரை சுமந்த பீரங்கி வண்டியை பார்த்து கொண்டே நின்றார். அப்போது பீரங்கி வண்டி மெல்ல நகரத் தொடங்கியது. நாங்கள் போயஸ் கார்டனுக்கு புறப்பட்டு சென்றோம். ஒருவர் வாழ்ந்த நாட்கள் இறந்த நாளிலிருந்து எண்ணப்படும் என்பார்கள். உண்மைதான். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த நாளில் ஊரெங்கும் ஒப்பாரி, திசையெங்கும் புகழஞ்சலி. அந்த பொன்மனச் செம்மலின் புரட்சி அலை அடித்துக் கொண்டேதான் இருக்கிறது. எத்தனையோ இல்லங்களிலும் இதயங்களிலும் அவர் ஏற்றி வைத்த விளக்கு அவர் பெயரை சொல்லி எரிந்து கொண்டே இருக்கிறது.